ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகர் சாட்சி சொல்றீங்க, சாட்சி எழுதி அனுப்புறீங்க, அதற்காக தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிற இந்த நாளிலும் கூட உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அதற்காக ஜெபிப்போம் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் மூலமாக சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்லேயே அனுப்புனா டீமோடு இணைந்து அவர்களை ஜெபிப்பதற்கு வசதியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யும்போது நீங்கள் சாட்சியாக எழுதி அனுப்புங்க, அதை மறந்து போகாதீங்க. இந்த நாளில் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்னுடைய காரியங்கள் கைகூடி வரவே இல்லையே, என் பிள்ளைகளுடைய திருமண காரியம் கைகூடி வரலையே, என்னுடைய பிஸ்னஸ் எனக்கு கைகூடி வரலையே, இந்த நாட்களை நான் எடுத்த காரியங்களெல்லாம் எனக்கு வாய்க்காதே போய்கொண்டு இருக்கிறதே, கைகூடி வரவே மாட்டேங்குதே, என் பிரச்சனைகள் எல்லாம் ஓஞ்சு போயிரும்னு நினைக்கிறேன், அது ஓயவே மாட்டேக்கே, அதற்கு ஒரு விடுதலை வரவே மாட்டேக்கே, ஒரு காரியம் கைகூடி வந்தாதானே அந்த காரியத்துல நான் ஒரு மேன்மையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கலங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி நெகேமியா தீர்க்கன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய காரியங்கள் கைகூடி வரவில்லையே என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாயா? எனக்கேற்ற படிப்பு எனக்கு கைகூடி வரவில்லை என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாயா? இந்த நாளிலே எல்லா காரியத்தையும் பரலோகத்தின் தேவனானவர் உன் காரியங்களை கைகூடி வரப்பண்ணும்படியாக இந்த நாளிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன் நீ கலங்கி தவிக்கிற? ஏன் என்னுடைய காரியம் கைகூடி வரலன்னு சொல்லி புலம்பி தவித்து கொண்டு இருக்கிறாய்? உன் புலம்பல்களை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர், உன் புலம்பல்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் அவர் உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணி கைகூடி வரப்பண்ணி உன் பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை ஆண்டவர் நேர்த்தியாய் நடத்தி கொடுக்க போகிறார். உன் தொழிலை நேர்த்தியாய் நடத்தி கொடுக்க போகிறார். இந்த நாளிலும் எந்த காரியத்திற்காக நீங்க புலம்பி தவித்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை எல்லாம் தேவன் கைகூடி வர பண்ணி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, அப்பா பரலோகத்தின் தேவனானவர் எங்களுடைய காரியங்களை கைகூடி வர பண்ணுவார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் கைகூடி வரவில்லையோ அத்தனை காரியங்களையும் கைகூடி வரப்பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறையா. உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இவருடைய சுகவாழ்வை துளிர்க்க பண்ணி இவர்கள் நினைத்திருக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணி நீர் அவர்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.